எங்க அக்கா பால் வாங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் வீட்டுக்கு வந்துருச்சு. நான் சிரிச்சிட்டேன். காலைல 5 மணிக்கு அது எந்திரிச்சு போன உடனே சிரிச்ச உடனே நீ சிரிக்கிறியான்ட்டு வந்து ஏதோ அம்மாட்ட சொல்லிச்சு. எங்க அம்மா ஐயோ ராசாத்தி நீ பால் வாங்க போவாதன்ட்டுருச்சு. அடுத்த நாள் நான் தான் என்னது எனக்கு தான் டியூட்டி. நான் யோசிச்சேன், இது என் தங்கச்சி கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன பண்றது? அக்கா கிட்ட கேட்ட அம்மாட்ட என்ன சொன்னேன்? சொல்லவே இல்லை. 3 மாசம் ஆச்சு. அவ வேலையெல்லாம் செஞ்சு அப்புறமா சொன்னா பால்காரன் கிள்ளிட்டான். சி. நேர அடுத்த நாள் காலையில போய் கேட்டல் எடுத்தது எங்க அம்மா முன்னால போய் வச்சேன். எங்க அம்மா இட்லி சுட்டுட்டு இருந்தாங்க. எங்க அக்காவுக்கு என்னடி ராசாத்தி என்னடி ஆச்சு? எனக்கு என்ன, எனக்கு என்ன, நான் இனிமேல் பால் வாங்க போறேன். எங்க அக்காவுக்கு எங்க அம்மா யாரோ ராசாத்தி என்னடி ஆச்சு? எனக்கு ஏன் டிஃபரன்ஸ் தெரியுது பாருங்க உங்களுக்கு. ஏன் பால்காரன் கிள்ளிட்டான். எங்க அம்மா பத்தி எங்க அக்காவுக்கு ஐயோ ராசாத்தி நாளையிலேருந்து சுல்தானாவை அனுப்பலாம், நீ போக வேண்டாம். எனக்கு சே சே உன்னை யாரும் அப்படி செய்ய மாட்டேன். 25 வருஷத்துக்கு அப்புறம் கேட்டேன், ஏமா பால்காரன் குலாமா கில்லாமா என்ன, ஏமா இப்படி பண்ண நீ, என்னை ஏமா இப்படி வளர்த்தன்னு? எங்க அம்மா சொன்னாங்க, உங்க அக்கா யாராவது கில்லுனா அழுதுட்டு என்கிட்ட ஓடி வருவா, உன் மேல எவனாவது கை வச்சான்னு வச்சுக்கயேன், ஒண்ணு நீ அடிச்சு அவன் செத்தான், இல்ல அவன் உன் மேல கை வச்சு அவன் செத்தான், ரெண்டுமே அவன் செத்தான் தான். எனக்கு என் பிள்ளைய பத்தி தெரியும் நாங்க பாருங்க. அப்போ தெரிந்து கொண்டேன் அந்த மொழி. How you behave, how you are. இந்த குழந்தை என்ன இப்படி பார்த்துச்சு. அவன் உரி அடிக்கிற போட்டியில ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க. அவன் பார்க்கறான். எனக்கு அப்படியே இங்க குரு குருன்னு வந்துருச்சு. அவங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன். ஏய் என்ன பேர் உனக்கு அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார், நம்ம ஒரு விஷயம் பேசுறோம், நம்ம குழந்தை மறுபடியும் ஏன் அப்படின்னு கேக்குதுன்னா அது கொஸ்டினை வாங்கி வச்சுக்கிச்சு, ஆன்சர் ப்ரிப்பேர் பண்ணுதுன்னு அர்த்தம். அதனால மறுபடியும் நம்மளை கேட்க சொல்லு. உன் பேர் என்ன? ராஜராஜன். சூப்பர் பேர். ஃபுல் பேர் சொல்லு. ராஜராஜ சோழன். எனக்கு என்ன எப்படி வந்துச்சுன்னு தெரியல. ஏய் உனக்கு புள்ள பிறந்தா என்னடா பேர் வைப்பேன்னு கேட்டேன். அவன் பதில சொன்னான் பாருங்க, அது என் தாத்தாவுக்கு நான் ஏற்கனவே வச்சுட்டேன். என்ன பேரு? ராஜேந்திர சோழன். ஹே டே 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 டே, உங்ககிட்ட பேசுறதுக்கு மேட்டர் இருக்குடா, வா. எப்படி ஜெயிச்சேன்? அவன் ஜெயிச்சதை சொன்னான். நான் அதை சொல்லிட்டு போனேன்னா என் வேலை முடிஞ்சுது, நீங்க எல்லாருமே ஜெயிச்சிடலாம். 6 வயசு குழந்தை எனக்கு ஜெயிக்க கற்றுத்தந்த வித்தை.
நான் போனேன்னா அது அந்த அந்த லாங்குவேஜ்ல நான் போனேன்னா இந்த அந்த அங்கிள் இருக்காருல்ல, ரோஸ் சட்டை போட்டிருக்காரு, ரெஃப்ரி, அவர் என் கண்ணை கட்டி விட்டார். ஆமா, கண்ணை தான் கட்டி விடுவாங்க, அதான் ரூல். எனக்கு தெரியாது இல்ல, உயரமா இருக்குது அடிக்கணும் தான் நான் போனேன், கண்ணை கட்டுவாங்க தெரியல. அப்புறம் சுத்தி விட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 10th படிச்சீங்களா என்ன சொல்லி பாஸ் பண்ண வச்சாங்க? 10th மட்டும் படிச்சிரு என்ன சொன்னாங்க? 12th என்ன சொன்னாங்க? நீ காலேஜை முடிச்சிட்டு வா, அங்க இருக்குது உனக்கு லைஃப். சுத்தி விட்டுருங்க லைஃப், கண்ணை கட்டி சுத்தி விட்டுரும். சுத்தி விட்டுட்டு தப்பா வழிகாட்டும். யாரோ சரியா வழிகாட்டினாலும் அந்த வார்த்தை காதுல விடாத அளவுக்கு அவருக்கு வாயை கொண்டு வந்து காதுல வச்சு ஊதி இருக்காரு. விசில்ல கண்ணை கட்டிட்டாரு, சுத்தி விட்டாரு, காதுல விசில் சத்தம், 500 பேர் சத்தம். இதுல எப்படிடா ஜெயிச்சேன்னு கேட்டா சொன்னா பாருங்க, நான் அப்படியே பண்ணனா போயிட்டே இருந்தேனா அவ்வளோ பேரும் லெப்ட்ல போ ரைட்ல போ ரைட்ல போ, நான் சும்மா நின்னுட்டேன். ஓ ஓன்னு கத்துறாங்க எல்லாரும். அதுக்குள்ள ஒரே ஒரு சவுண்ட் கேட்டுச்சு, ராஜா. எங்க அம்மா குரல். மற்ற எல்லா குரலையும் ஆஃப் பண்ணிட்டு அவங்க அம்மா குரலை ஆன் பண்ணிட்டாங்க. லெப்ட்ல போ, ரைட்ல போ, முன்னால போ, நில்லு, கை தூக்கு, அடிக்காத, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணிட்டே இரு, மேல கீழே போயிட்டு வந்துட்டு இருக்கு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, அட்ரா மகனேனா அடிச்சான் உடனே. நான் இங்க ஸ்ரீமுஷ்ணம் அந்த இடத்துக்கு பொங்கல் விழாவுக்கு போயிருந்தேன். உங்களில் எத்தனை பேர் இதை நீங்கள் உணர்ந்து கொள்கிறீர்கள் எனக்கு தெரியாது. நான் இதோ விதைகளைத்தான் தூவுகிறேன். வீரியமான விதைகளாக இருந்தால் முளைத்தெழும், வீரியமான மீன் முட்டைகளாக இருந்தால் இதோ மழை துளிப்படுகிறது, உயிர் தெழுகிறது. உண்மையில் தாகித்து இருக்கக்கூடிய சிப்பியாக இருந்தால் இதோ மழை துளி வருகிறது, வாங்கி வைத்து முத்தாக மாற்றிக்கொள்ளுங்கள். புரோகிராம் நடந்து முடியுது. நாங்க இப்படி வந்து ஃபுல்லா முன்னால சேர் சோஃபா போட்டுதான் உட்காந்துட்டோம். ஒரு பையன் உரி அடிக்கிற போட்டி, உரி அடிச்சுட்டான். ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஜெயிச்சுட்டாங்க அவன். 10,000 ரூபாய். 6 வயசு. அந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிட்டவங்க 100 பேர், 6ல இருந்து 18 வயசு, 500 பேர் நிக்கிறான். 6 வயசு எவ்வளவுங்க இருப்பான்? உள்ள இருக்கிறான். வந்துட்டு முன்னால் வந்து உட்காந்துட்டான் சார் என் பக்கத்துல.
நான் அப்படி பார்த்தேன், அவனுக்கு தெரியுது ஜெயிச்சா எங்க உட்கார்றதுன்னு. சின்னவன் பொடிய, ஆனா தெரியுது ஜெயிச்சா எங்க உட்காரணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அங்கிருந்து எங்க மேடைக்கு வந்து ஒரு 20 அடி தான் இருக்கும். ஆனா அங்கிருந்து இங்க வந்து இங்க உட்கார்றதுக்கு 20 வருஷம் வேலை செய்யணும். அப்பதான் இங்க உட்கார முடியும். அவ்வளவு சீக்கிரமா கிடைக்காது. It's not a distance, it's a value. வந்து உட்காந்துட்டான் பக்கத்துல. நான் எப்பவுமே குழந்தைகளை கூட பேசுவேன், நிறைய பேசுவேன். I know their language. நம்மில் பல பேருக்கு லாங்குவேஜ் புரியறதே இல்லை. லாங்குவேஜ் டீச்சர்ஸ்க்கு இது தெரியும். எனக்கு இங்கிலீஷ்ல பத்தி ஒரே விஷயம் தெரியும். நான் சொன்னா அதை அக்னாலேஜ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இங்கிலீஷ் பேசுறதுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறது வேற, இங்கிலீஷ்ல பேசுறது வேற. இங்கிலீஷ் நல்லா பேசணுங்கிறதுனால இங்கிலீஷ் லிட்ரேச்சரை கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. அதுக்கு தெரியவே தெரியாது கடைசி வரைக்கும் இங்கிலீஷ்ல ELT வேற, English language teaching, that is completely different subject. ஒரு சப்ஜெக்ட் எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிறது தான். I am a Tamil teacher, but I am a science student. I select my teaching, my language by my own. It is not compulsion. நான் தேர்ந்தெடுத்த துறை இது. அதனால தான் நான் இப்படி ஜாலியா இருக்கிறேன். யாராவது கொடுத்துருந்தாங்கன்னா வந்து உக்காந்தான் பக்கத்துல இப்படி பார்த்தா நான் குழந்தைகளோட பேசுவேன். பல பேருக்கு, பல பெரிய டீச்சர்ஸ்க்கே சொல்றேனே, குழந்தைகளுடைய மொழி புரிவதே இல்லை. உதாரணத்துக்கு சொல்றேன், பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். இப்ப எனக்கு தொண்டை கட்டி இருக்கு. குழந்தை தான் நம்ம கிட்ட மழலை மொழி பேசுமே தவிர நாம குழந்தைகிட்ட மழலை மொழி பேசக்கூடாது சார். நாம தெளிவா தான் பேசணும். அவன் தான் தப்பு தப்பா பேசுவான். அதெல்லாம் நாம அவனோட சேர்ந்து கேலி பேசக்கூடாது. இப்ப எனக்கு தொண்டை கட்டிடுச்சு, என்ன ஒரு விருந்துக்கு கூப்பிடுறாங்க, நான் போனேன். அந்த வீட்டு ஓனரை கூப்பிட்டு, சார் தொண்டை கட்டிடுது சார், ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்க, சுடு தண்ணி. அவர் பக்கத்துல வந்துட்டார். வந்துட்டு இப்ப கொடுக்குவா மேடம்? ஓ, எனக்கு தானே தொண்டை கட்டி இருக்குது, உனக்கு நல்லா தானே இருக்குது குரல், என் காது நல்லா தானே இருக்குது. குழந்தைகள் தான் நம்ம கிட்ட அப்படி பேசுவாங்க, நோயாளிகள் தான் நம்ம கிட்ட அப்படி பேசுவாங்க. நாம திருப்பி அதே பேசக்கூடாது. That is called leadership. நம்ம செவுட்டுல அடிக்கும். பேச மாட்டாங்க. ஐயோ அம்மா ராஜாத்தி, எங்க அக்கா பால் வாங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் வீட்டுக்கு வந்துருச்சு. நான் சிரிச்சிட்டேன். காலைல 5 மணிக்கு அது எந்திரிச்சு போன உடனே சிரிச்ச உடனே நீ சிரிக்கிறியான்ட்டு வந்து ஏதோ அம்மாட்ட சொல்லிச்சு. எங்க அம்மா ஐயோ ராசாத்தி நீ பால் வாங்க போவாதன்ட்டுச்சு. அடுத்த நாள் நான் தான் என்னது, எனக்கு தான் டியூட்டி. நான் யோசிச்சேன், இது என் தங்கச்சி கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன பண்றது? அக்கா கிட்ட கேட்ட அம்மாட்ட என்ன சொன்னேன்? சொல்லவே இல்லை. 3 மாசம் ஆச்சு. அவ வேலையெல்லாம் செஞ்சு அப்புறமா சொன்னா, பால்காரன் கிள்ளிட்டான். சி, நேரம் அடுத்த நாள் காலையில போய் கேட்டல் எடுத்து வந்து எங்க அம்மா முன்னால வச்சேன். எங்க அம்மா இட்லி சுட்டுட்டு இருந்தாங்க. எங்க அக்காவுக்கு என்னடி ராசாத்தி என்னடி ஆச்சு? எனக்கு என்ன, நான் இனிமேல் பால் வாங்க போல. எங்க அக்காவுக்கு எங்க அம்மா யாரோ ராசாத்தி என்னடி ஆச்சு? எனக்கு ஏன் டிஃபரன்ஸ் தெரியுது பாருங்க உங்களுக்கு. ஏன் பால்காரன் கிள்ளிட்டான். எங்க அம்மா பத்தி எங்க அக்காவுக்கு ஐயோ ராசாத்தி நாளையிலேருந்து சுல்தானாவை அனுப்பலாம், நீ போக வேண்டாம். எனக்கு சே சே உன்னை யாரும் அப்படி செய்ய மாட்டான். 25 வருஷத்துக்கு அப்புறம் கேட்டேன், ஏமா பால்காரன் குலமா கில்லாமாட்டா என்ன, ஏமா இப்படி பண்ண நீ, என்னை ஏமா இப்படி வளர்த்தன்னு? எங்க அம்மா சொன்னாங்க, உங்க அக்கா யாராவது கில்லுனா அழுதுட்டு என்கிட்ட ஓடி வருவா, உன் மேல எவனாவது கை வச்சான்னு வச்சுக்கயேன், ஒண்ணு நீ அடிச்சு அவன் செத்தான், இல்ல அவன் உன் மேல கை வச்சு அவன் செத்தான், ரெண்டுமே அவன் செத்தான் தான். எனக்கு என் பிள்ளைய பத்தி தெரியும் நாங்க பாருங்க. அப்போ தெரிந்து கொண்டேன் அந்த மொழி. How you behave, how you are. இந்த குழந்தை என்ன இப்படி பார்த்துச்சு. உன் உரி அடிக்கிற போட்டியில ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க. அவன் இப்படி பார்க்கறான். எனக்கு அப்படியே இங்க குரு குருன்னு வந்துருச்சு. அவங்ககிட்ட பேச ஆரம்பிச்சு, ஏய் என்ன பேர் உனக்கு அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார், நம்ம ஒரு விஷயம் பேசுறோம், நம்ம குழந்தை மறுபடியும் ஏன் அப்படின்னு கேக்குதுன்னா அது கொஸ்டினை வாங்கி வச்சுக்கிச்சு, ஆன்சர் ப்ரிப்பேர் பண்ணுதுன்னு அர்த்தம். அதனால மறுபடியும் நம்மளை கேட்க சொல்லு. உன் பேர் என்ன? ராஜராஜன். சூப்பர் பேர். ஃபுல் பேர் சொல்லு. ராஜராஜ சோழன். எனக்கு என்ன எப்படி வந்துச்சுன்னு தெரியல. ஏய் உனக்கு புள்ள பிறந்த என்னடா பேர் வைப்பேன்னு கேட்டேன். அவன் பதில சொன்னான் பாருங்க, அது என் தாத்தாவுக்கு நான் ஏற்கனவே வச்சுட்டேன். என்ன பேரு? ராஜேந்திர சோழன். ஹேய் டே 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 டே, உங்ககிட்ட பேசுறதுக்கு மேட்டர் இருக்குடா, வா. எப்படி ஜெயிச்சேன்? அவன் ஜெயிச்சதை சொன்னான். நான் அதை சொல்லிட்டு போனேன்னா என் வேலை முடிஞ்சுது, நீங்க எல்லாருமே ஜெயிச்சிடலாம். 6 வயசு குழந்தை எனக்கு ஜெயிக்க கற்றுத்தந்த வித்தை. நான் போனேன்னா அது அந்த அந்த லாங்குவேஜ்ல நான் போனேன்னா இந்த அந்த அங்கிள் இருக்காருல்ல, ரோஸ் சட்டை போட்டிருக்காரு, ரெஃப்ரி, அவர் என் கண்ணை கட்டி விட்டார். ஆமா, கண்ணை தான் கட்டி விடுவாங்க, அதான் ரூல். எனக்கு தெரியாதுல்ல, உயரமா இருக்குது அடிக்கணும் தான் நான் போனேன், கண்ணை கட்டுவாங்க தெரியல. அப்புறம் சுத்தி விட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 10th படிச்சீங்களா என்ன சொல்லி பாஸ் பண்ண வச்சாங்க? 10th மட்டும் படிச்சிரு என்ன சொன்னாங்க. 12th என்ன சொன்னாங்க?
நீ காலேஜை முடிச்சுட்டு வா, அங்க இருக்குது உனக்கு லைஃப். சுத்தி விட்டுருங்க லைஃப், கண்ணை கட்டி சுத்தி விட்டுரும். சுத்தி விட்டுட்டு தப்பா வழிகாட்டும். யாரோ சரியா வழிகாட்டினாலும் அந்த வார்த்தை காதுல விடாத அளவுக்கு அவருக்கு வாயை கொண்டு வந்து காதுல வச்சு ஊதி இருக்காரு. ஊன்னு விசில்ல கண்ணை கட்டிட்டாரு, சுத்தி விட்டாரு, காதுல விசில் சத்தம், 500 பேர் சத்தம். இதுல எப்படிடா ஜெயிச்சேன்னு கேட்டா சொன்னா பாருங்க, நான் அப்படியே பண்ணனா போயிட்டே இருந்தேன்னா அவ்வளோ பேரும் லெப்ட்ல போ, ரைட்ல போ, ரைட்ல போ, நான் சும்மா நின்னுட்டேன். ஓ ஓன்னு கத்துறாங்க எல்லாரும். அதுக்குள்ள ஒரே ஒரு சவுண்ட் கேட்டுச்சு, ராஜா. எங்க அம்மா குரல். மற்ற எல்லா குரலையும் ஆஃப் பண்ணிட்டு அவங்க அம்மா குரலை ஆன் பண்ணிட்டாங்க. லெப்ட்ல போ, ரைட்ல போ, முன்னால போ, நில்லு, கை தூக்கு, அடிக்காத, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணிட்டே இரு, மேல கீழே போயிட்டு வந்துட்டு இருக்கு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, அட்ரா மவனே, அடிச்சான் உடனே. வழிகாட்டுதல் சரியாக இருந்தால் பிள்ளைகள் ஜெயிப்பார்கள். ஆசிரியர்களிடத்தில் ஒரு வேண்டுகோள், நம் அறிவை பெறுவதற்காக நம் குழந்தைகள் நம் வகுப்பறைக்கு வரவில்லை, அவர்கள் அறிவை அறிமுகம் செய்து கொள்வதற்காக வந்திருக்கிறார். கவனம், அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும், நமக்கானதல்ல இந்த வாழ்க்கை, அவர்களுக்கானது. நான் இப்படி சொல்றேன் குழந்தைகளை, பல இடங்களில் நான் சேர்த்து வைத்த அத்தனை நாலேஜையும் என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்துகின்ற வேலையையே நான் செய்து கொண்டிருக்கிறேன். நான் மட்டும் சரியாக இருந்தால் போதும் என்கின்ற நிலை இல்லாமல் ஆசிரியராகவும் தாயாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால் ரகசியங்களை சொல்லியபடி இருக்கிறேன். என்னாலே முடிகிறது என்றால் உன்னால் ஏன் முடியாது என்கின்ற கேள்வியை கேட்டபடி இருக்கிறேன். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், என்னுடைய மந்திர சொல்லல், உலகத்தில் உன்னால் முடியாது என்று நீ சொல்வதை யாரோ ஒருவன் செய்து கொண்டுதான் இருக்கிறான். உன்னால் முடியாது என்றால் யாராலும் முடியாது, யாராலும் முடியாது என்றால் உன்னால் மட்டுமே முடியும். எழுந்து நில், எழுந்து நில்லு. சில சில பிசிறுகள் வெட்டி விட்டனா சூப்பராயிருவ. இப்ப பாம்பு கடிச்சிருச்சு, ரெண்டே வார்த்தை தான். சூசைட் பண்ணிக்கிட்ட ஃபேமிலி 63 ஃபேமிலிஸ் கிட்ட கனடா நாட்டுல நான் பேசும்போது பலி கொடுத்த குழந்தைகளின் பெற்றோர்கள் வந்திருந்தார். அவங்க கிட்ட பேசும்போது ஒரு பொண்ணு ரொம்ப thanks சொல்லிட்டு போச்சு இந்த விஷயத்துக்காக. I have relieved, I have relieved, thank you so much, I have relieved.
எந்த விஷயம் அவளை ரிலீவ் பண்ணுச்சு? வார்த்தை தானே. நான் போய் கேட்டுட்டு வந்தேன், எந்த விஷயம் உனக்கு ரிலீவ் பண்ணுச்சு சொல்லு. அவ சொன்னா நான் சொல்றேன், நான் சொன்னதை அவ சொன்னதை நான் சொல்றேன். காட்டு வழியில ஒருத்தன் போயிட்டே இருக்கிறான். என்ன வழின்னு தெரியல, காடு போயிட்டு இருக்கிறான். ஒரு பாம்பு புத்து பார்த்துட்டான். என்னடா இது பாம்பு புத்து இருக்கேன்னு கடந்து போறான். பாம்பு அவனை பார்த்துருச்சு, உள்ளேந்து வந்து கூடவே நடக்குது. இவனும் நடக்கிறான், அதுவும் நடக்குது. வேற யாரும் துணை இல்லை, பாம்பு துணையோட நடக்கிறான். ஒரு பாறையை தாண்டான், பாம்பு கொத்திருச்சு சார், பாம்பு கொத்திருச்சு. நான் அப்படியே நிறுத்துறேன். காடுன்னு நான் சொன்னது காடு இல்லை. உன் காலேஜா இருக்கலாம், உன் ஆபீஸா இருக்கலாம், உன்னுடைய தெருவா இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். நீ போற உன்னுடைய மாமியார் வீடா இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். காடு. பாம்பு வந்துருச்சு, கொத்திருச்சு. நான் பாம்புன்னு சொன்னது பாம்பு இல்லை, நம்மளை பெத்தது, நாம பெத்தது, நம்ம கூட பிறந்தது, நமக்கு வந்து வச்சது. என் காலேஜ்ல சார் இப்படிதான் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போவேன் நான். உள்ள நுழைஞ்ச உடனே முதல்ல ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க அவங்க. சூப்பரா போகும்போது சொல்லுவாங்க, என்ன பர்வீன் டல்லா இருக்கிற, ஹோல் டே நாசமா போயிடும் நமக்கு. டல்லாவா இருக்கிற, நல்லா தானே இருக்கிற. சிலது இருக்குதுங்க, அதுங்க நம்மள சந்தோஷமா இருக்கவே விடாதுங்க. ஏய் என்னடி ஆச்சு இன்னும் சோகத்துல நம்ம ஒரு ஒரு ஒப்பாரி வைப்போம். அதை கேட்டு அதுங்க என்டர்டெயின் ஆகும். சொல்லவே சொல்லாத, உன் சோகத்தை உன் மனசை யார்கிட்டயும் சொல்லாத. நான் இன்னைக்கு சொல்லித்தரேன், வாழ்க்கை ஜெயிக்க வேண்டும் என்றால் உன் சோகத்தையும் உன் துக்கத்தையும் யார் காதிலும் போடாதே. அவர்களிடத்தில் அதற்கான காதுகளே கிடையாது. அவர்கள் பின்னால் அதை கேலிதான் பேசுவார்கள். உன் மனசுல வைராக்கியமா இது என்ன மாதிரி இரு, வைராக்கியமா. ரெண்டே வாய்ப்பு தான். பாம்பு கொத்திருச்சு, பாம்பு பின்னால போலாம். பாம்பே பாம்பே ஏன் என்னை கொத்தினாய்? நான் தான் உன்னோட எவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தேன், நான் ஒன்றும் சொல்லவில்லை, நான் அன்பா தானே இருந்தேன். அது நீயா படமா? ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வந்து திரும்பியும் வந்து ஊன்னு சொன்ன உடனே கொத்தி விஷம் எடுக்குது. அது பாம்பு. பாம்பு கட்டி ஒரு நாளும் நீதி கிடைக்காது. அதன் இயல்பு கொத்துவது, அது கொத்தத்தான் செய்யும். ரெண்டாவது ஆப்ஷன், விஷம் ஏறுது இல்ல, ட்ரீட் the venom. உன்னுடைய விஷத்தை நீ முறிவுக்காக தேட தவிர பாம்பை தேடி ஒருபோதும் போகாதே. கொத்திய பாம்பிற்குள் போகாமல், அதற்கு பின்னால் போகாமல், உன்னுடைய விஷத்தை நீ முறிவு செய்வதற்காக பார். வருங்காலத்தில் அதற்கான முடிவுகளை எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுதைய நிகழ்வு உன்னுடைய விஷத்தை உன் உடம்பிலிருந்து இறக்குவது மட்டும்தான்.
Now, NOW, now. பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. என் சிறுத்தைகளே, பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியில் வா. எலி என உன்னை இகழ்ந்தவன் நடுங்கிட புலி என செயல் செய்ய புறப்படு. நம்பினை இருளினை விலக்க என் செம்புட்பறவையே சிறகை விரி எழு பற. நானும் ஒரு வல்லூராக ராஜாளியாக வானத்தில் பறந்து கொண்டிருக்கிறேன். சிட்டுக்குருவி என்று என்னை நான் நினைத்தேன். சிறகை விரித்த பொழுது தெரிந்து கொண்டேன் நான் ராஜாளி என்று. நீயும் சிறகை விரி, நீ யார் என்பதனை கண்டுகொள்வாய். நான் உன்னை சந்திக்கின்ற பொழுது நீ எந்த வையத்திற்குள் இருந்தாலும் அந்த வையத்திற்கு தலைமை தாங்குபவளாக, தலைமை தாங்குபவனாக நீங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற என்னுடைய ஆசையை தெரிவித்து உங்கள் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.
ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்குக் கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்குக் கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்குக் கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்குக் கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை.
கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்கு கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்கு கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்கு கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்கு கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்கு கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்குக் கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை.